ஆனா ஆனா ஆஃப் ஆயிட்டு.
வேற
ஆன் பண்ணி கூட. ஆன் பண்ணதுல ஆஃப் பண்ணிட்டியா?
ஏன் இவ்வளோ அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்?
நாலு வீடு நூறு பாடலா நாலு
ஆனாயிட்டா புரியல. ஆ
மூணு நாலு மூணு நாலு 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 அஞ்சு ஆறு
கொண்டா லைக்கை போடுங்கோ, லைக்கை போடுங்கோ. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க பார்க்கலாம்.
அம்மா இது போடுமா பாட்டு போட.
போடுங்க, நாலு பேரா இருக்கீங்க. லைக்கை போடுங்க,
ரெண்டு பேரும் லைக் போட்டுருக்கீங்க.
போடுங்க லைக்கை. சவுண்டே கேட்கல.
கேக்கா? இப்ப கேக்கா?
சவுண்டே கேட்கல.
ஹாய் பிரியாணி, ஏஷியா பிரியாணியா?
இப்ப காக்கா.
ம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கா போடுங்கப்பா. போடுங்க பார்க்கலாம் லைக்கா. என்னாச்சு? ம் வாங்க கல்யாண், welcome welcome. லைக்கை போடுங்க, வரவங்களாம் லைக்கை போடுங்க. ஏய் தண்ணி ஊற்றிலாம் பார்க்க வேண்டாம். ஏய் மோட்டர் போட்டு பாரு தண்ணி வருதான்னு. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. பரவாயில்ல புடி. லைவ் போடுற நேரம் பார்க்க தண்ணி வருதே. அப்படி தண்ணி குடிச்சிட்டு லைவ் போடுவோம். வேற என்ன பண்றது? இவ்வளவு நேரம் தண்ணி வரல. நானும் இருந்து இருந்து பார்த்து. ஏன் ட்ரெஸ் ஃபுல்லா வச்சுட்ட? அது எடு. அது எடுத்து விடு, இன்னொன்னு எடுத்து விடு இப்ப. அந்த ஒரு சைடு கிடக்குல, அது எடுத்து விடு. அப்பதான் அங்க இருக்கு. லைக்க போடுங்க, ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி விடுங்க. லைக்க போடுங்க பார்க்கலாம். தர்ஷனே இங்க வா, இந்த தவளை பண்ணி புரியாமா லைவ் கட் பண்ணி விடுதேன். வேலையை முடிச்சுட்டு போட்டு. சாரி, ஒரு பேர் இருக்கீங்களே இன்னைக்குன்னு பார்க்க. என்ன பண்றதோ, இட்லி கொஞ்சம் வேற இருக்கு. இப்படி பார்த்துக்கிட்டாது இருங்க. வேற என்ன பண்ண? லைக்க போடுங்கப்பா. அப்படி ஜக்கை ஒரு பாத்திரமா எடுத்து
மோட்டர் போட்டு தப்பா போச்சு.
காலையில லேட்டா எந்திரிக்கலாம்ல, மோட்ரு போட்டது தப்பா போச்சு.
எப்படி?
ஆ இது மேல வைக்கிற பானையை
இதுதான்.
இதே மாதிரி இன்னொன்று, இதே மாதிரி இன்னொன்று எடுத்து ஜன்னல்ல வை. போடுங்க பார்க்கலாம். லைக்கு லைக்கே இல்லை. மூணுக்கு மேலே போடுங்க.
சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாங்க தோசை போட போறோம். எங்க போனா சொல்லு சொல்லும்.
ஜக்க ஓப்பன் பண்ணா ஜக்கு
ஜக்கு, where is your jug?
கூப்பிடு வரும். அதான் கூப்பிடுறா வரும்டா.
அந்த எடுக்கிறா எடு. ஆறு பேர் லைக் பண்ணிட்டாங்கன்னா, ஆறு பேர் லைக் பண்ணா பன்னெண்டு பேர், பன்னெண்டு பேர்.
போடுங்கப்பா லைக்க.
இந்தா, பன்னெண்டு லைக் வரணும்.
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி விடுங்க. பத்து பேர் இருக்கீங்க, லைக்கை போடுங்க.
பன்னெண்டு பேர்.
போடுங்க பார்க்கலாம்.
பன்னெண்டு பேரு பன்னெண்டு பேர் காசு போடும்ல.
சரி வா. எட்டு மணி நடந்துக்கிட்டோம். எனக்கு ட்ரெஸ் தானே மழை நேரம்.
மழை
பத்து பேர் இருக்கீங்க.
நீ எல்லாம் லைவ்ல மூஞ்ச காமிக்க கூடாது போ. பெரிய இவன் மாதிரி வந்து பேசுவான்.
பின்னாடி தண்ணி போட்டு குடிச்சிருமா?
ஆமா, லைவை என் பண்ணி விட்டுட்டு. ஆமா, அப்பதான் நமக்கு வேலை பார்க்க, நைட்டு தூக்கி சொருவிட்டு வேலை பார்க்க கரெக்டாக இருக்கும்.
ஏன்? நான் கட் பண்ணிட்டா
என்ன
கம்மியாயிட்டே இருக்காங்க.
ஜக்குக்கு தண்ணி குடி. சாரி, ரியலி சாரிப்பா, சாரி சாரி. நான் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வரேன். ஓகேவா? பாய்.
என்னப்பா விட்டு விட்டு உள்ள வந்துட்டு இருக்கோம் நல்லா.